கேப்டன் சாரோட புகழ் வந்து அவர் இருக்கும்போது தெரியல. அவர் இறந்ததுக்கப்புறம் எவ்வளவு பேர் அவர் வாழ்த்துனாங்கன்னு தெரியும். அவர் இறக்கறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் தாழ்த்துனாங்க தூத்துனாங்கன்னு தெரியும். இதே மீடியாக்கள், சாரி ஃபார் the disturbance, பல மீடியாக்கள் தான் அவரோட அழிவுக்கு முழு முதற் காரணம். என்ன இப்போ நாங்கள் பேச வரல. அதாவது அவரோட கொடுக்கும் மனப்பான்மையும் அவரோட உதவுற மனப்பான்மையும் அவரோட தன்மையும் அவர் எந்த வழியில் வந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை இன்னுமே பேச வேண்டிய அவசியமே இல்லை. பேச வேண்டிய விஷயம் கரண்ட்டில் இப்போ ஒன்றே ஒன்று தான். 35 வருஷம் கழித்து வந்த இந்த கேப்டன் பிரபாகரனை பேசணும்னா ஒரே ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஒரு படம் மகா ஹிட் ஆகணும், மெகா ஹிட் ஆகணும்னா 1 5 பாட்டு இருக்கணும், 4 ஃபைட் இருக்கணும். படம் ஃபுல்லாக கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி ஒரு குடும்ப சீன் வரணும், இன்னொரு காமெடி வரணும். இப்படி நிறைய விஷயங்களை உள்ளடக்கி வந்த படம் தான் மெகா ஹிட் ஆகிருக்கு. நாட்டாமையிலேருந்து இதுக்கு 1008 உதாரணத்தை சொல்லலாம். ஆனால் படத்தில் ரெண்டே ரெண்டு பாட்டு தான். அந்த 2 பாட்டும் ஹீரோவுக்கு கிடையாது. பாசமுள்ள பாண்டியரும் ஹீரோ கிடையாது, ஆட்டமா தேரோட்டமும் ஹீரோ கிடையாது. ஒன்று, படம் ஆரம்பித்து 20 நிமிஷம் கழிச்சு என்றான விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் இந்த படத்தில் மட்டும்தான் சாத்தியம். எல்லாருமே இன்றைய காலகட்டத்தில் ஒரு படம் ஆரம்பிக்குதுன்னா அடுத்த 5வது நிமிஷத்தில் 1000 பேரை நிறுத்தி வச்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு பெரிய மாலையை போட்டுக்கிட்டு அந்த நடிகனுக்கு அப்படியே ஒரு பெரிய பாட்டை அப்படியே ஓப்பனில் கொண்டு போவாங்க. அப்படிப்பட்ட படம் தான் வந்திருக்கு. 20 நிமிஷம் கழித்து ஹீரோ என்ட்ரானதும் இந்த படம் தான். 2 பாட்டும் ஹீரோவுக்கு கிடையாதுங்கிறதும் இந்த படம் தான். புரியுதுங்களா? அதே மாதிரி வில்லன் செத்து போயிட்டா, வில்லன் தான் மெயின் நமக்கு தெரியும். மாநகர காவலில் ஆனந்தராஜுக்கு அடிக்கிற அந்த சைடு மியூசிக்கை இன்னைய வரைக்கும் இளையராஜா யாவருக்கும் அடிக்கல. டன் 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 அந்த மியூசிக்கை யாராலையுமே பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஆனால் இவ்வளவையும் மீறி மிகப்பெரிய தலை சிறந்த நடிகர்கள்னு சொல்கிற சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல் இந்த 4 பேருக்குமே 100வது நாள் படம் வெற்றி படம் இல்லை. அடித்து சொல்லலாம், சுமார்னு சொல்லலாம். சதிலீலாவதியாக இருக்கட்டும், கூண்டு கிளியாக இருக்கட்டும், ராகவேந்திராவாக இருக்கட்டும், இந்த கமலோட ராஜா பறவையாக இருக்கட்டும், ஒரே ஒரு படம் மட்டும் ஓடி இருக்கு. இல்லைன்னு சொல்ல, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதில் டபுள் ஹீரோ, ஒரே ஹீரோ கிடையாது. ஆனால் ஒரு படத்தோட உதாரணம் இப்படித்தான் இருக்கணும்னு உடச்சி உள்ளே கொண்டு வந்த ஆர்கே செல்வமணி ஃபஸ்ட் is best. அவரால் தான் இந்த படம் மெகா ஹிட்டு. அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் நடிக்காமல் எந்த படம் வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒரு படம் இப்படித்தான் இருக்கணும். 5 கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்ல வரேன். ஒரு படம்னா 5 பாட்டு இருக்கணும், 4 ஃபைட்டு இருக்கணும், காமெடி இருக்கணும். இன்றைய காலகட்டத்தில் நிறையா தப்பு தப்பாக நடக்குது. இதோட ட்ரெஸ் அப்படின்னு மட்டும் அதெல்லாம் கேட்கவில்லை. ஏன்னா இதெல்லாம் இருக்கணுங்கிற மாயையை உடைச்சி முதல் முறையாக எப்படி படம் எடுத்தாலும் ரசிகர்களை திருப்திப்படுத்தணும்.
அப்படிங்கிற ஒரு கோணத்தில் வந்த.
எம்ஜிஆர் ஒளி விளக்கு கூட 200.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வீரபத்திரன் யாருன்னு யாருக்குமே தெரியாது. வீரப்பன் யாருன்னு இந்த படம் வந்து தானே சார் தெரியும். உண்மை அதுதான். இன்றைய 2K கிட்ஸ்க்கு தெரியாது. 1980 1990 கண்டிப்பாக தெரியும்.
வீரப்பன் காட்டுக்குள்ள வாழ்றதுன்னு இப்படிதான் இருக்குங்கிற காமிச்சதே யாருக்கு செல்வமணி.
என்ன ஒரு படம் இப்படித்தான் இருக்கணுங்கிற பிம்பத்தை உடைச்ச முதல் RK Selvamani plus Vijayakanth. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளஸ் போட்டே ஆகணும். அது யார் தெரியுமா? லியாகத் அலிகான்.
இனிமே எந்த நடிகர் வந்தாலும் அது கூட ஓடாது சார்.
லியாகத் அலிகான் தான் இந்த படத்துக்கு 90%.
300 நாள் ஓடணும்னா தமிழ்நாட்டுல ரொம்ப தவம் தான் எடுக்கணும்.
அவரை மாதிரி ஒரு வசனம் பேசுறதுக்கு இனிமே தமிழ்நாட்டில் ஒருத்தன் பிறந்து வரணும்.
ஒரு வாரம் ஓடி காணா போயிடுது. 300 எம்ஜிஆர் கூட ஒளி விளக்கு சார் 200 நாள் ஓடினது, 300 நாள் ஓடின உலகத்திலேயே ஒரு 100வது படம்னா அது கேப்டன் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது.
ஆமாம், உண்மைதான்.
அந்த வரலாறு உடைக்க நம்ம கமலஹாசனாலும் முடியாது, விஜயாலும் முடியாது, அஜித் குமாராலும் முடியாது. அடுத்த வந்து வேற யார் நான் பேச விரும்பல.
வேண்டாங்க, நம்ம அடுத்தவங்களை பற்றி பேச வேண்டாங்க, நம்மளை பற்றி நம்ம பேசுவோங்க.
அடுத்த யாராலையும் முடியாது.
அவ்வளோதான். நம்மளை பற்றி நம்ம பேசுவோம்.
கேப்டன் தான் கேப்டன் பிரபாகரன் தான் சார்.
இன்னொருத்தவங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, அது தேவையும் இல்லை.
300 நாள் பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம்னா அது கேப்டன் பிரபாகரன் தான்.